Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்பெஷலான மத்தி மீன் குழம்பு நம்ம பார்க்க போகிறோம். கேரளா மத்தி வச்சு நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த குழம்பு செஞ்சிடலாம். கரண்ட் இல்லைன்னா கூட இந்த குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த பொருளும் நம்ம அரைக்க போகிறது இல்லைங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரியணும். தேங்காய் எண்ணெய் போட்டால் தான் இந்த மாதிரி நுறையா வரும். நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா இடித்து சேர்த்திக்கோங்க. நம்ம கட் பண்ணி சேர்த்துறதை விட நம்ம சின்ன உரல் இருக்கும்ல, அதில் இடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்தணும், நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு அதையும் நல்லா இடித்து சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி அது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். இப்போ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நல்லா மசிஞ்சு வேகணும் தக்காளி. ஏன்னா நம்ம தேங்காவும் ஊற்ற போகிறதில்ல. இப்போ மசாலா பவுடர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அவ்வளோதான் இதோட மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து நான் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த சாறை இது கூட சேர்த்திக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமேலு நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை கிலோ அளவுக்கு மத்தியை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மத்தி மீன் இதில் சாலை மத்தி, கேரளா மத்தி ரெண்டு இருக்கும். இந்த கேரளா மத்தி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி குழம்புல நம்ம சேர்த்திக்க வேண்டியது தான்.
இப்போ இது ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, மீன் உடஞ்சிரும். இப்போது கடைசியாக ஒரே ஒரு பொருள் சேர்த்தணும். பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துறேன். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் லாஸ்ட்டாக இந்த குழம்புல சேர்த்தும்போது. இது ஒரு ஒரே ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட சாப்பாட்டோடு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.